எங்களுக்கு ஒரு இளம்பெரியாரை தந்ததற்காக, இளம்பெரியார் உதயநிதியை தந்ததற்காக அண்ணன் அவர்களே உங்களுக்கு கோடான கோடியை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தெரிவித்து மீண்டும் இங்கே
இல்லாம 1 லட்சம் இல்ல 1 கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. அப்படிப்பட்ட கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தை வச்சுக்கிட்டு யாராலையும் எதையும் சாதிக்கவும் முடியாது. ஆனா உங்களை மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டம், கொள்கை கூட்டம், கழகத்திற்கு மட்டுமல்ல, இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே மிகப்பெரிய ஒரு பலம்னு என்னால உறுதியாக சொல்ல முடியும்.
2026 தேர்தலில் மக்கள் முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இன்னும் 50 ஆண்டுகள் முன்னோக்கி நடைபோட போறோமா, இல்ல ஆண்டுகள் பின்னோக்கி இழுக்க முயற்சி பண்றவங்களுக்கு அடிபணிய போறோமா? ஆக அந்த கேள்விக்கு மக்கள் விடையளிக்க போற விடைதான் திராவிட மாடல் ஆட்சி 2.0.
என்பதிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு திருவண்ணாமலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்திய திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு. அந்த இளைஞரணி மாநாட்டில் நடந்த கூத்துகள் வந்துட்டு உண்மையிலேயே 50 ஆண்டு காலமாக இவங்கெல்லாம் எதை வச்சு கட்சி நடத்தினாங்க அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. சாராயத்தை வச்சு மட்டுமே இந்த கட்சி நடத்தியிருக்காங்க. உண்மையாதாங்க, சாராயத்தை வச்சு மட்டுமே இந்த கட்சி நடத்தியிருக்கானுங்க. எதை சொன்னாலும் கேட்குற கூட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா சாராயத்தை கொடுத்தா சுயநினைவு இருக்காது. சுயநினைவு இல்லாதவங்களுக்கு எதை சொன்னாலும் ஏற போகிறதில்ல. அப்படிப்பட்ட ஒரு சுயநினைவு அற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு 58 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இந்த அருந்து போன ரீலை ஓட்டிட்டு இருந்திருக்கிறாங்க இந்த திமுகவினுடைய திருட்டு கூட்டம். சொல்றாரு பாருங்க ஸ்டாலின், இந்த வீடியோவை பாருங்களேன்.
2026 தேர்தலில் மக்கள் முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இன்னும் 50 ஆண்டுகள் முன்னோக்கி நடைபோட போறோமா, இல்ல ஆண்டுகள் பின்னோக்கி இழுக்க முயற்சி பண்றவங்களுக்கு அடிபணிய போறோமா? ஆக அந்த கேள்விக்கு மக்கள் விடையளிக்க போற விடைதான் திராவிட மாடல் ஆட்சி 2.0. அதுக்கு நீங்க எல்லாரும் கடுமையா உழைக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தோட எதிர்காலத்துல தான் தமிழ்நாட்டோட எதிர்காலம், தமிழகத்தோட எதிர்காலம் அடங்கி இருக்கு. அந்த எதிர்காலம் பலம் நிறைஞ்சதா, ஒளி நிறைஞ்சதா, தமிழ்நாடு நம்பர் 1 என்று சிங்கநடை போடுகிறதாக அமையணும். நீங்க தான் திராவிட மாடல் 2.1 அடித்தளமாக இருக்கணும். இருப்பீங்களா? நம்ம மிஷன் என்ன? திராவிட மாடல். நம்ம மிஷன் என்ன?
அந்த வெற்றிக்கான பயணத்தை இன்றைக்கே தொடங்குங்கள், தொடங்குங்கள்.
இன்னும் 50 ஆண்டுகளுக்கு ஆட்சி வேணுமா? இன்னும் 50 ஆண்டுகளுக்கு. ஏற்கனவே 58 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு தமிழ்நாட்டை நாசம் பண்ணி என் மக்கள் எழுந்து நிற்க முடியாத நாங்கள் கத்திக்கிட்டு கிடக்கிறோம். செதறி சின்னாபின்னமாகி போச்சு கூட்டங்களும் தலைமுறைகளும். நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். இன்னும் 50 வருஷம் இந்த நாடு உருப்படுமா? உங்ககிட்ட 50 வருஷம் இன்னும் ஆட்சி கொடுத்தா? இப்பவே 3-4 தலைமுறை காணாமல் போயிடுச்சேன்னு நாங்கள் தேடிக்கிட்டு கிடக்கிறோம், எங்கள் வரலாறை காணோமேனு. இன்னும் 50 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு ஆட்சி ஆசை. உதயநிதிக்கும் ஆட்சி வேணும், அப்புறம் இன்பநிதிக்கும் ஆட்சி வேணும். அதற்கு நாமளே ஒரு அடித்தளத்தை போட்டுடலாம் அப்படின்ட்டு ஸ்டாலின் வந்து துடிக்கிறாரு. அடிமைகளின் அடிமை, அடிமைகளின் அடிமை இந்த ஏவா வேலு. உதயநிதி ஸ்டாலின் வந்து இளம் பெரியாராம் தமிழ்நாட்டுக்கு, இளம் பெரியார். உண்மையிலேயே உதயநிதி ஸ்டாலினை விட பெரியார் வந்துட்டு ஓரளவுக்கு அவர் பேசுனதெல்லாம் மக்களுக்கு எதிராக தான். அவர் மக்களுக்காக பேசுனது இந்த சமூக நீதி கேட்டது தான்.
எங்களுக்கு ஒரு இளம்பெரியாரை தந்ததற்காக, இளம்பெரியார் உதயாரியை தந்ததற்காக அண்ணன் அவர்களே உங்களுக்கு கோடான கோடியை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தெரிவித்து மீண்டும் இங்கே
சமூக நீதி கேட்டு அவர் போராடினதை மட்டும்தான் அவர் மக்களுக்காக பேசுனது, மக்களுக்காக எடுத்துக்கொண்ட முயற்சியை தவிர மற்றதெல்லாம் அவர் மக்களுக்கு எதிராக தான் செயல்பட்டிருக்காரு பெரியார். இந்த உதயநிதியை விட அந்த பெரியாரே மேலுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் உதயநிதியெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் உதயநிதியை ஒரு துண்டு சீட்டு இல்லாத மைக்கில் பேச சொல்லுங்க. 10 நிமிஷம், நான் 1 மணி நேரம் பேச சொல்ல, 10 நிமிஷம் உதயநிதியை ஒரு துண்டு சீட்டு இல்லாத தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை பற்றி பேச சொல்லுங்க. 10 நிமிஷம் உதயநிதி ஸ்டாலினை ஒரு துண்டு சீட்டு இல்லாத சமூக நீதியை பற்றி பேச சொல்லுங்க. திராவிடத்தை பற்றி பேச முடியாது. திராவிடத்தை பற்றி உதயநிதியால் 10 நிமிஷம் இல்லை, ஒரு நிமிஷம் கூட பேச முடியாது துண்டு சீட்டு இல்லாத. ஏன்னா திராவிடத்தை பற்றி உதயநிதிக்கும் தெரியாது, அவங்க அப்பனுக்கும் தெரியாது. அது விட்டுருங்க. ஏன்னா அது இல்லாத ஒன்றுத்தை அவங்க எங்கிருந்து பேசுவாங்க, அதை விட்டுருங்க. சமூக நீதி இயக்கம், கொள்கை இயக்கம், கோட்பாட்டு இயக்கம்னு பேசுகிற இந்த உதயநிதியை நான் கேட்குறேன், துண்டு சீட்டு இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசுங்க.
இல்லாம 1 லட்சம் இல்ல 1 கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. அப்படிப்பட்ட கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தை வச்சுக்கிட்டு யாராலையும் எதையும் சாதிக்கவும் முடியாது. ஆனா உங்களை மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டம், கொள்கை கூட்டம், கழகத்திற்கு மட்டுமல்ல, இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே மிகப்பெரிய ஒரு பலம்னு என்னால உறுதியாக சொல்ல முடியும்.
இது முடியுமா உங்களால்?
இப்படிப்பட்ட நீங்க தமிழ்நாட்டு ஆள ஆசை, எவனை விட்டது பதவி ஆசை. ஏன்னா தாத்தன் விட்ட இடத்த அப்பம் பிடிச்சாச்சு, அப்பம் விட்ட இடத்த இன்னைக்கு புள்ள பிடிக்கலாம்னு போராடிட்டு இருக்கீங்க. 2026 வாய்ப்பே இல்லை ராஜா, உங்களுக்கு வாய்ப்பே இல்லை 2026 அப்படிங்கிறத நீங்க நடத்தின இளைஞரணி மாநாடே சொல்லிடுச்சு. மாநாட்டுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னு பார்த்தோமில்ல நாங்கள். திரும்புகிற பக்கமெல்லாம் காலிச்சாறு ஈ ஓட்டிட்டு கிடக்கு இளைஞரணி மாநாடு. எப்படியும் ஒரு 150 கோடினா செலவு பண்ணியிருப்பீங்க. ஏன்னா வந்தவன்லாம் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தோமே நம்ம. வந்தவெல்லாம் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அவன் பட்ட பாடுங்களும் அவன் போட்ட டான்ஸுகளும் பார்த்தாங்க. திமுகவினுடைய தலைவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள், உதயநிதி தான் இனி திமுகவினுடைய எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே திமுக காரனை பாராட்டணும். ஏன்னா ஏற்கனவே பல முறை சொன்ன மாதிரி தான், சூடு சொரணை மானம் ஈனம் ரோசம் தன்மானம் சுயமரியாதை இது எதுவுமே உங்களுக்கு கிடையாது. யாருக்கு? திமுக காரனுக்கு. ஏன் சொல்லுங்க? ஒரு குடும்பம் அப்பன் புள்ள பேரன் நாளைக்கு கொள்ளு பேரன் தொடர்ந்து அவன் வந்துட்டு அதிகாரத்தில் உட்காந்துக்குவானா, அவனுக்கு தொடர்ந்து நீங்க எடுபுடி வேலை செஞ்சுட்டு இருப்பீங்களாம் காலத்துக்கும். இதுல வேற நீங்க இன்பநிதியை முதலமைச்சர் ஆகிறத பார்த்துட்டு தான் நான் எங்க உயிரியே விடுவேன்னு வேற பேசுறீங்க, வெக்கமே இல்லாத. ஏன் இன்பநிதிக்கு நாளைக்கு ஒரு புள்ள பொறப்பான், அவனையும் முதலமைச்சர் ஆயிட்டு போங்களேன். இந்த நாடு நாசனமா போட்டோம், நாட்டு மக்கள் நாசனமா போட்டோம். தாத்தன் கொடுத்த சாராயத்தை அப்பன் கொடுத்தான், இப்ப அப்பன் கொடுத்துக்கிற சாராயத்தை நாளைக்கு புள்ளையும் வந்து அதை தான் கொடுப்பான். வேற என்ன கொடுப்பான்? வேற என்ன தெரியும் உங்களுக்கு? அதை சொல்லுங்க. தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு என்ன செய்யணும்னு தாத்தனுக்கும் தெரியல, அப்பனுக்கும் தெரியல, இந்த புள்ளன்ற கூமுட்டைக்கும் தெரியல. நாளைக்கு வரப்போறவனுக்கு என்ன தெரிய போகுது? இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சாராயம். சாராயத்தை விற்றா அதில் வர்ற வருமானத்தை வச்சு இந்த நாட்டை வழி நடத்தலாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இதை தவிர இவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் என்ன? இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஆ ராசா அவ்வளவு மட்டையா மடிஞ்சு பேசுறா அப்படி மேடையில். எல்லாத்துக்கும் காரணம் பதவி தான், வேற என்ன இருக்குது?
உங்களை எங்கே பார்க்கிறேன்? சனாதனத்திற்கு மண்டியிட மாட்டேன் என்று சொன்னீர்களே, உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு, இந்தியாவில் 20க்கும் மேற்பட்ட உயர் நீதிமன்றங்களில் வழக்கு. பயந்தாரா? என்ன செய்ய போகிறோம் என்று திகைத்தாரா? சிறை என்றால் சிலுவை என்றால் தூக்கி திரும்புவதற்கு எத்தனை பேருக்கு முடியும்? எதிர்த்து நின்றார். மண்டியிட மாட்டேன், கொள்கையோடு இருப்பேன். அந்த தலைவா, அதற்காக உன்னை நான் நிற்கிறேன்.
நாளைக்கு உதயநிதியை அனுசரித்து போனாதான் இங்கே இருக்க முடியுங்கிறது ராசாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால ராசாவும் கூஜா ஏவா வேலு வெக்கமில்லை இளம் பெரியாருன்னு சொல்றாரு. பெரியாருடைய வரலாறு தெரியுமா உதயநிதிக்கு? நான் கேட்குறேன். 4 வருஷம் ஆச்சு அரசியலுக்கு வந்து. 4 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணியிருந்தான்னு அவர் வரலாறு போய்ப்பாரு.
சினிமாவில் எங்கெங்க யார் யார் பின்னாடி எங்கெல்லாம் உட்காந்து பல்லு இழிச்சிட்டு இருந்தான் உதயநிதினு போய் பார்த்தீங்கன்னா தெரியும் வரலாறு. தமிழ்நாட்டினுடைய போதாத காலம் 5 ஆண்டுகள் ஆட்சி உங்கள் கையில் மாட்டிக்கிச்சு. அதில் மக்கள் சீரழிஞ்சு சின்னாபின்னம் ஆகிட்டு போயிட்டாங்க. இப்போது மு க ஸ்டாலினுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் பெண்களுக்கான உரிமை தொகை. அந்த பெண்களுக்கு அவர் கொடுத்திருக்கின்ற அந்த உரிமை தொகையை வச்சு எப்படின்னா நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வந்துடலாம்னு ஒரு கனவுல மிதந்துகிட்டு இருக்குது இந்த திமுகவினுடைய திருட்டு கூட்டம். இந்த திமுகவினுடைய ஒட்டுமொத்த திருட்டு கூட்டத்தினுடைய கனவே அதுதான். நம்ம வந்துட்டு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்துருக்கோம், பெண்களுக்கு கொடுத்துருக்குறோம், அப்புறம் பள்ளி மாணவிகளுக்கு கொடுத்துருக்குறோம், பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்துருக்குறோம். இதையெல்லாம் சொல்லி எப்படின்னா ஓட்டை வாங்கிடலாம், மீண்டும் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு இவங்க கனவு காண்டுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே அடிச்சிருக்கிற கொள்ளை நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இரவு கொள்ளை இல்லை, பகல் கொள்ளை அடிச்சிருக்கீங்க. பப்ளிக்கா மக்களுக்கு தெரிஞ்சே மக்கள் பணத்தை சுரண்டி வாழ்ந்திருக்கீங்க. தமிழ்நாட்டில் இந்த 4.5 வருஷத்துல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டு மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற அநீதிகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, விழுந்த கொலைகளே அதை சொல்லிடும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சு போச்சு. ஆம்ஸ்ட்ராங்குங்கிற ஒரு மிகப்பெரிய தேசிய தலைவரை கொன்னுட்டீங்க, கேட்கறதுக்கு நாதி இல்ல. 5 போலீஸ்காரங்க போயிட்டு ஒரு காவலாளிய, ஒரு கோவில்ல காவலாளியா வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு காவலாளிய 5 போலீஸ்காரங்க சேர்ந்து அடிச்சு கொன்னாங்க, கேட்கறதுக்கு நாதி இல்ல. ஒரே நாள்ல திமுக காரன் கொடுத்த கள்ளச்சாராயத்தால 68 பேர் செத்து போனான் கள்ளக்குறிச்சியில, கேட்கறதுக்கு நாதி இல்ல. திமுகவுக்கு எடுபடியா வேலை செய்யற விசிகா உட்பட கம்யூனிஸ்ட் உட்பட அத்தனை பேரும் இன்னைக்கு வரைக்கும் திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறான், கேட்க நாதி இல்ல. லட்சக்கணக்கான மக்கள் வழிபட்டு கொண்டிருந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலை மூடி சீல் வைத்து 2 ஆண்டுகளுக்கு மேல ஆகி போச்சு. கோவிலை திறந்து விடுவதற்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு துப்பு இல்லை. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இவர்களுக்கு யாருக்கும் வக்கு இல்லை. அதை பற்றி பேசுவதற்கு யாருக்கும் அருகதை இல்லை. இது திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் சமூக நீதி ஆட்சி. வேங்கை வயல் கிராமத்துல குடிநீர்ல மலம் கலந்து 20 நாட்களுக்கு மேல ஒரு நூறுக்கணக்கான மக்களை குடிக்க வச்சாங்க, குடிநீர்ல மலம் கலந்து. ஆனால் இதுவரைக்கும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப்படல. அந்த அநியாயத்தை செய்த குற்றவாளி யார் என்று தெரிந்தும் இதுவரைக்கும் அவர்களை கைது செய்ய இந்த அரசு முன் வரல. யார் காரணம்? எதற்காக நடக்குது? இதற்கெல்லாம் திருமாவளவன் கூட்டணியில் இருந்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற ஒரு கூட்டத்தில் 41 உயிர்கள் இறந்து போனாங்க. ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற கூட்டத்திற்கு கூட பாதுகாப்பு கொடுப்பதற்கு துப்பில்லாத காவல்துறை என்ன காவல்துறை? இதுதான் திராவிட மாடல் காவல்துறை.
இதையெல்லாம் அன்பு மக்கள் புரிஞ்சிக்கிங்க. 2021 2025 வரைக்கும் நடந்த திமுகவினுடைய ஆட்சியின் அவலம். இந்த ஆட்சி மீண்டும் வேண்டுமா? இந்த ஆட்சி மீண்டும் வேண்டுமா அல்லது இதற்கு முற்றுப்புள்ளி வேண்டுமா என்பதை மக்களாகிய நீங்கள் தெளிவான முடிவு எடுப்பீர்கள். 2026 கண்டிப்பாக திமுகவிற்கு மரண அடி இருக்கிறது என்பது எனக்கு நல்லா தெரியும். இதை மக்கள் செய்வார்கள் என்பது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.